Bread இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டேஸ்டியாக சாப்பிட்ணும், அதே சமயத்தில் ஈஸியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த kothubread try பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இரும்பு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா ஃபஸ்ட்டு பொரிய விட்டுக்கிடலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நாலு முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். நெக்ஸ்ட் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள். இது வந்து வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா தூள் தான். அதில் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குருவோம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிருவோம். இதோட நான் கேப்சிகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பீன்ஸ், கேரட் கூட சேர்த்துக்கிறலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பத்து பிரெட் ஸ்லைஸை நான் கையாலேயே இந்த மாதிரி உதுத்து சேர்த்துருக்கேன். இந்த பிரெட் எல்லாம் நல்லா இந்த மசாலாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கொத்தி விட்டுக்கிறலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கொத்தி எடுத்துக்கோங்க. பிரெட் எல்லாம் அந்த மசாலாவில் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். இந்த ரெசிபியை கொத்து பிரெட் அப்படி இல்லைன்னா bread podimasன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம முட்டையெல்லாம் சேர்த்து பொடி மாஸ் மாதிரி தான் செய்கிறோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக பெப்பர் தூள், மல்லி இலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த கொத்து பிரெட் ஈஸியாக ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை breakfast, dinner-க்கு கூட இல்லாமல் snacks-ஆக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.